Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கு தெரிஞ்ச நாகர்கோவில், அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இந்த சக்கை ரொம்பவே ஃபேமஸ். இந்த சக்காவை நாங்கள் சீமச்சக்கன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீமச்சக்கை நமக்கு சீசனில் மட்டும்தான் காய்க்கும். ஆக்சுவலாக இந்த சக்கை நான் விலைக்கு வாங்கலை. வெக்கேஷனில் ஊருக்கு போயிருந்ததில் அக்கா அவங்க வீட்டில் காய்ச்சி தான் கொடுத்தாங்க. நான் இதை மும்பைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த சக்கை பறித்து ரெண்டு மூணு நாள் ஆகிட்டு நான் மும்பைக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் சமையலுக்கு யூஸ் பண்ணுறேன். அதனால தான் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. அக்கா வீட்டில் இல்லை, அக்கா தோப்பில் காய்ச்ச சக்கை தான் இது. அக்கா தோப்பில் இந்த சக்கா மட்டும் இல்லை, நார்மல் பலா மரம், தென்னை மரம், மாங்காய் மரம், பனை மரம், அப்புறம் முள் சீத்தாப்பழம், அப்புறம் நிறைய கீரைகளும் இருக்குது. இந்த சீமச்சக்கால பொரியல், அப்புறம் குருமா, அதாவது மசால் கறி, அப்புறம் சிப்ஸ், பஜ்ஜி எல்லாமே பண்ணலாம். நான் ஒன்று ஒன்றா செஞ்சு அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அக்காவோட இந்த தோப்பில் சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூலும் கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டு தான் எடுத்துருக்கிறேன். இதோட ஸ்கின்னை நீக்கிட்டு நடுவில் அந்த பூஞ்சையும் கட் பண்ணி எடுத்துடலாம், அது தேவையில்லை. இந்த சீமச்சக்கலை நார்மல் பலாக்காயில் இருக்க அளவுக்கு பால் பிசின் எதுவுமே இருக்காது. ஸோ ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். அதே மாதிரி இந்த சக்காவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையிலையும் சரி கத்திலையும் சரி கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீமச்சக்காவோட தோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே தின்னாக இருக்கும். நார்மல் பலாக்காயில் இருக்கிறத மாதிரி முள்ளு முள்ளாலாம் எதுவும் இருக்காது. இப்போ சக்கா தோல் அவ்வளோத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நமக்கு வேண்டிய சைஸுக்கு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சக்கை கட் பண்ணும்போதே சைடில் ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம காயை கட் பண்ண கட் பண்ண இந்த தண்ணியில் போட்டு வச்சிடணும். அப்படி இல்லைன்னா சக்கை கருத்து போயிடும். நமக்கு தேவையான அளவு சக்கையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண இந்த சக்காவை ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணணும். மீதி இருக்க இந்த சக்கை துண்டை நான் ஒரு கவரில் போட்டு வைக்காமல் நியூஸ் பேப்பர் போட்டு வைக்க போகிறேன். அப்போ தான் இதில் உள்ள பால் பிசினெல்லாம் அந்த பேப்பர் நல்லா அப்சர்வ் பண்ணிடும். இந்த சீமச்சக்கை பொரியல் வீடியோக்கு அப்புறம் கூடிய சீக்கிரம் நான் chemachakkai மசால் கறி, அதாவது குருமா ரெசிபியும் அப்லோட் பண்ணுவேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சக்கை கட் பண்ணும்போதே நம்ம தண்ணியில் போட்டு வச்சதுனால சுத்தமாக கருக்கவே இல்லை. இந்த மாதிரி டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டதும் ரெண்டு டு மூணு துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை பொரிஞ்சதும் கொஞ்சமாக அரை ஸ்பூன் போல் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு ஆட் பண்ணி அதையும் பொரிய விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் பாதி வதங்கி இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் அது கூட ஒரு பாதி ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கின இந்த வெங்காயத்தை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சீமச்சக்காவை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். சக்கை நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கினாலே போதும். அதோட பச்சை ஸ்மெல் போகணும், அவ்வளோதான் போதும். சக்கை லைட்டாக வதக்கி கலர் டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வேக விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம், சீக்கிரமாகவே வெந்துடும். அதே மாதிரி உப்பும் சக்கை பாதி வெந்ததுக்கப்புறமா சேர்த்தாலே போதும். முதையே சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக வேகாது, டைம் எடுக்கும். இப்போ சக்கை பாதி அளவுக்கு, அதாவது அரை வேக்காடுன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சீமச்சக்கை நல்லா விளைஞ்ச சக்காவாக இருக்கிறதுனால தண்ணி வேக வைக்கிறதுக்கு அதிகமாக தேவைப்படாது. ஸோ தண்ணி கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க. பிஞ்சு சக்காவாக இருந்தால் தண்ணி அதிகமாக தேவைப்படும், சீக்கிரமாக வேகாது. இப்போ சக்காவும் நல்லா வெந்து தண்ணி வற்றி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் போல் மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெயிலே தான் அந்த சக்கை நல்லா வதங்கி வரணும். ஸோ கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஃப்ரை பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும். ஸோ கேஸை சிம்மில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இந்த சீமச்சக்கை ஃப்ரை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் நமக்கு அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த சீமச்சக்காவும் நம்ம ஜாஸ்தியாக சாப்பிட்டோம்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது, டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ அதிகமாக வாங்காமல் அளவோடு வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இப்போ சக்கா மொதல் இருந்ததுக்கு நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா அல்லது இறைச்சி மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த சக்கை நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த சீமச்சக்கை ஃப்ரையை நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் கூட சைட் டிஷ்ஷாக, அதாவது ட்ரை சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு நம்ம சுட சுட ரைஸ் கூட ட்ரை பண்ணால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சீமச்சக்கை கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. See you soon in the next video. Bye.